மிளகு, அடுத்ததாக வந்து தென்னை, அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பாக்கு. அப்போ என்னாகும், கிட்டத்தட்ட 4.5 லட்சம் ரூபாயிலேருந்து 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் ஒரு ஏக்கருக்கு வந்து எனக்கு வந்து வருவாய் வரும். ஒரே நிலத்தில் நீங்கள் மல்டி கிராப்பிங் செஞ்சால் மட்டும்தான், அதாவது வந்து அடுக்குமுறை சாகுபடிக்கு போனால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இது போல் வந்து தொடர் அறுவடைங்கிறது வந்து சத்தா வருடத்தில் 1 கிலோ அளவுக்கு நமக்கு வந்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா செடி வந்து எந்த அளவுக்கு வந்து பருத்து விரிஞ்சு பருத்து இருக்கும் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு இவ்வளோ பெரிய செடியில் 1 கிலோவுக்கும் குறையாத மகசூல் நமக்கு வரும். அனைவருக்கும் வணக்கம். uzhavi organization லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். தென்னந்தோப்புக்குள்ள பாக்கு எப்படி சாகுபடி பண்ணலாம்? அப்போ 2 பயிர் சாகுபடி ஆகுது. பாக்கு சாகுபடி பண்ணிட்டு மிளகும் சாகுபடி பண்ண முடியுமா அப்படின்னு விவசாயிகள் ஏற்பட்ட சந்தேகங்களுக்கான காணொலியை அதை பார்க்கலாம். என்கிட்ட தென்னை மரம் இருக்குது. ஒரு ஏக்கருக்கு நான் 70 மரங்கள்லேருந்து அதிகபட்சமாக நான் வந்து 90 மரங்கள் வரைக்கும் வந்து வச்சுருக்கேன். 23 அடிக்கு ஒன்று வச்சுருக்கேன், 25 அடிக்கு ஒன்று வச்சுருக்கேன். அப்போ எனக்கு 90 மரங்கள்லேருந்து 70 மரங்கள் வரைக்கும் இருக்குது. இதுக்குள்ளே நான் வந்து பாக்கு சாகுபடிக்கு போகணும் அப்படின்னா நீங்கள் பாக்கு மட்டுமே சாகுபடி செய்யணும் தென்னந்தோப்புக்குள்ள அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்களேன், 2 தென்னைக்கும் இடையில 23 அடிக்கு ஒன்றாக இருந்தால் 7க்கு 7 இடைவெளியில் 2 லைனே நீங்கள் வந்து அடிக்கும் தலைக்கு வந்து பாக்கு வந்து சாகுபடி பண்ணலாம். கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா 500க்கு மேலே வந்து பாக்குகள் வந்து சாகுபடி பண்ணலாம். இல்லைங்க அதுக்குள்ளே நான் வந்துட்டு மிளகு சாகுபடி மூணாவது சாகுபடியாக நான் மிளகு சாகுபடிக்கும் போடுறேன் அப்படிங்கிற பட்சத்தில் 2 தென்னைக்கு இடையில இப்படி ஒரே ஒரு பாக்கு வந்து சாகுபடி பண்ணலாம்.
அந்த ஜாதிக்காய் போடும்போது ஜி, ஜாதிக்காய் காப்பு மரம் இருக்கும் இல்லையா, சின்ன செடியில்.
பாக்கில் என்னென்ன மாதிரியான ரகங்கள் இருக்குது, என்னென்ன மாதிரியான சாகுபடி நம்ம வந்து கொண்டு போக முடியும், பாக்கில் என்னென்ன மாதிரியான ரகங்கள் நம்ம சாகுபடி கொண்டு போகும்போது எப்படிலாம் நமக்கு வந்து மகசூல் வரும்னா, பாக்கில் முத முத பார்த்தீங்கன்னா வந்து நாட்டு பாக்கு வந்து இருக்குது. கிட்டத்தட்ட வந்து 5.5லேருந்து 6 ஆண்டுகளுக்கு பிறகுதான் வந்து பாலை இதழ் ஆரம்பிக்கும். கொஞ்சம் drought resistant, pest management, disease மேனேஜ்மெண்ட்லேருந்து, அதாவது பூச்சி நோய் மேலாண்மையிலேருந்து தற்காத்து கொள்ளக்கூடியது. 6 ஆண்டுகளுக்கு பிறகு நமக்கு வந்தாலும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 30லேருந்து 40 ஆண்டுகள் வரைக்கும் நமக்கு வந்து அறுவடை தரக்கூடியது. ஒரு மரத்தில் 6 பாளைகள்லேருந்து 7 பாளைகள் வரைக்கும் நமக்கு வந்து வரக்கூடியது. 8லேருந்து 10 கிலோ அளவுக்கு வந்து நமக்கு வந்து பாக்கு தரக்கூடியது. ரைட்டு, எனக்கு நாட்டு பாக்கு வேண்டாம், நாடுலேயே கொஞ்சம் பெட்டரா போகணும் அப்படின்னா நீங்கள் வந்து மூகித்தனார் அப்படின்னு சொல்லக்கூடிய அதுவும் கிட்டத்தட்ட நாட்டு பாக்கு தான். உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 4.5லேருந்து 5 வருஷம் ஆயிரும். அதுவுமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 தென்னைக்கு இடையில இப்படி வந்து ஒரு பயிராக வந்து சாகுபடி பண்ணி உள்ள வந்து மிளகு சாகுபடியும் பண்ண முடியும். இல்லைங்க நான் கொஞ்சம் ஹைப்ரிடாக போகணும்னு நினைக்கிறேன், இன்டர்மங்களா, சுபமங்களா, ஸ்ரீமங்களா, இப்படி நிறைய வந்து இன்டர்மங்களா சி இப்படின்ட்டு நிறைய வந்து ஹைப்ரிட் வெரைட்டிஸ் இருக்குது. இதெல்லாம் எப்போ ஆரம்பிக்கும்? 3வது வருஷத்துலேயே வந்து உங்களுக்கு வந்து தர ஆரம்பிச்சும். கிட்டத்தட்ட 12லேருந்து 13 பாளைகள் வரைக்கும் வர ஆரம்பிக்கக்கூடியது. காயினுடைய தன்மை பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும். பாக்குலேருந்து எனக்கு என்னவா வந்து வருவாய் பெருக்கம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இன்றைய மதிப்புக்கு பாக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆவரேஜாக நான் 50 ரூபாய்க்கும் குறையாத அளவுக்கு வந்து போய்கிட்டு இருக்கு. ஒரு மரத்துலேருந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆவரேஜாக ஒரு 12 கிலோ தான் வருதுன்னா கூட ஒரு பாக்கு மரத்துலேருந்து நமக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 600 ரூபாய் வரைக்கும் குறையாத வருமானம் வந்து தரக்கூடியது. ஒரு ஏக்கரில் எனக்கு தென்னை இருக்குது, தென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு எனக்கு ஆண்டொன்றுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 லட்சம் ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 1.5 லட்சம் ரூபாய் வருமானம் தருதுன்னா, நீங்கள் ஊடு பயிரா இது போல் வந்துட்டு 2 மரத்துக்கு இடையில ஒன்று வச்சேன் அப்படின்னால் கூட கிட்டத்தட்ட ஒரு 200 பாக்கு வந்து நீங்கள் வந்து சாகுபடி பண்ண முடியும். ஒரு மரத்துக்கு கிட்டத்தட்ட 600 ரூபாய்ங்கும் போது கிட்டத்தட்ட 1.25 லட்சம் ரூபாய் வரைக்கும் என்ன ஆகும், பாக்குல வந்து உங்களுக்கு வந்து வருமானம் தர ஆரம்பிக்கும். அப்போ வந்து தென்னையும் பாக்கு சேர்த்து கிட்டத்தட்ட 3 லட்சம் ரூபாய் வரைக்கும் வருமானம் தர ஆரம்பிக்கும். அதுக்குள்ளே நான் வந்து மிளகு சாகுபடிக்கும் போகணும்னு நினைக்கிறேங்க அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட நடவு பண்ணி கிட்டத்தட்ட வந்துட்டு பார்த்தீங்கன்னா 1.25 வருஷம் நிறைவடைந்த ஒரு மிளகு செடியில எந்த அளவுக்கு நீங்கள் பக்கத்தில் வந்து பாருங்களேன், எந்த அளவுக்கு இறங்கிருக்குன்னு சொல்லி பாருங்க, தெரியுதுங்களா? நாம சொல்கிறோம், நடவு பண்ணி முதல் வருடம் 100லேருந்து 200 கிராம் அளவுக்கு மிளகு வந்தாலும் இரண்டாவது வருடத்தில் 1 கிலோ அளவுக்கு நமக்கு வந்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா செடி வந்து எந்த அளவுக்கு வந்து பருத்து விரிஞ்சு பருத்து இருக்கோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு இவ்வளோ பெரிய செடியில் 1 கிலோவுக்கும் குறையாத மகசூல் நமக்கு வரும். ஒரு கிலோ வந்து தாங்க எனக்கு வந்து வருதுங்க ஒரு வந்து மிளகு செடியில். இதுல இருந்து எனக்கு என்ன வாங்க வருவாய் பெருக்கம் வரும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இன்னைக்கு மார்க்கெட்டுக்கு 1 கிலோ மிளகு வந்து பார்த்தீங்கன்னா 600 ரூபாயிலிருந்து 700 ரூபா வரைக்கும் தோட்டத்தில் ரேட் எடுக்கிறாங்க. நாம சொல்கிறோம் 600 ரூபான்னே நீங்கள் வச்சுக்கிட்டா கூட ஒரு செடி உங்களுக்கு வந்து 600 ரூபாய்க்கு கொடுக்கக்கூடியது. ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 500 செடிகள் வரைக்கும் நம்ம வந்து ஊடுபயிரா வந்து சாகுபடி பண்ணலாம். கிட்டத்தட்ட 3 லட்சம் ரூபாய்க்கு வந்து குறையாத வருமானம் தரக்கூடியது. இல்லைங்க எனக்கு இதுலேயும் வந்து கம்மியாக தாங்க வருதுங்க, அரை கிலோ தாங்க வருதுங்க அப்படின்னாலும் கூட 1.5 லட்சம் ரூபாய்க்கு குறையாத வருமானம் தரக்கூடியது. அப்போ என்னாகும், 3 பயிர் சாகுபடி ஆயிரும். ஃபர்ஸ்ட்டு மிளகு, அடுத்ததாக வந்து தென்னை, அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பாக்கு. அப்போ என்னாகும், கிட்டத்தட்ட 4.5 லட்சம் ரூபாயிலேருந்து 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் ஒரு ஏக்கருக்கு வந்து எனக்கு வந்து வருவாய் வரும். ஒரே நிலத்துல நீங்கள் மல்டி கிராப்பிங் செஞ்சால் மட்டும்தான், அதாவது வந்து அடுக்குமுறை சாகுபடிக்கு போனால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இது போல் வந்து தொடர் அறுவடைங்கிறது வந்து சாத்தியப்படும். நீங்கள் பார்க்கலாம், இந்த செடி பாருங்களேன். அதாவது அளவான பூச்சி மேலாண்மை மிக குறைவாகவும் நீர் மேலாண்மையும் உர மேலாண்மையும் இருந்தாலே ஒரு செடியில் இந்த அளவுக்கு இறங்கும். தெரியுதுங்களா? இந்த எட்டுக்கால் பூச்சி இருக்கு இல்லைங்களா, இது ஒரு வலைப்பின்னல் போடும். இப்படி போடுறதுனால ஏதாவது பாதிப்பு இருக்குமான்னா நிச்சயமாக பாதிப்பு இருக்காது. அதுக்காக அதை எடுக்காமே வச்சுருக்கோம். இங்கே வந்து பாருங்களேன், இப்படி இறங்குங்க. பிளைன்ஸில் சமவெளியில் இந்த அளவுக்கு இறங்கும். அப்போது நீங்கள் வந்து மல்டி கிராப்பிங் போகும்போது என்னாகும், இது போல் வந்து உங்களுக்கு வந்து இன்கம் பார்த்தீங்கன்னா அடுக்குமுறை சாகுபடியில் ஒரு இன்கம் வந்து தென்னையாகவும், இரண்டாவது இன்கம் பாக்காகவும், மூணாவது இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு மிளகாவும் இருக்கும். இல்லைங்க எனக்கு பாக்கு வேணாம், நான் ஜாதிக்காய் போகிறேன் அப்படின்னா ஜாதிக்காய் எப்படி வந்து ஊடுபயிர் சாகுபடி செய்யலாம், அதுக்குள்ளே மிளகு எப்படி சாகுபடி பண்ணலாம், அது எப்படி 3 கிராப்பா மல்டி கிராப்பா அதை எப்படி கொண்டு போகிறது அப்படிங்கிறதை நாம் வந்து சொல்லியிருக்கோம். அப்போது ஒரு நிலத்துல இந்த மாதிரி மல்டி கிராப்பிங் நீங்கள் சாகுபடி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அக்ரிகல்ச்சரை முழுமையாக வந்து சக்ஸஸ்ஃபுல் அக்ரிகல்ச்சர் ஃபார்மிங்கை ரன் பண்ண முடியும். நாம சொன்னது மாதிரி கிட்டத்தட்ட ரெண்டாவது ஆண்டில் 1 கிலோ அளவுக்கு மிளகு நமக்கு தரக்கூடிய அளவுக்கு செடிகள் அந்த அளவுக்கு வந்து பருத்திருக்கணும். அந்த அளவுக்கு செடிகள் பருக்கணும்னா நாம் என்ன செய்யணும், சரியான முறையில் நீர் மேலாண்மையும் சரியான முறையில் வந்து உர மேலாண்மை பண்ணணும். அப்போ உர மேலாண்மைங்க பார்த்தீங்கன்னா முழுக்க ஆர்கானிக்காக மக்கன தொழு உரம் புண்ணாக்கு ஐட்டங்கள் கொடுக்கறது மூலியமாகவே நம்ம வந்து டெவலப் பண்ண முடியும். இதுவாக வந்து நீங்கள் வந்து ஹியூமிக் கொடுக்கலாம், சீவீடு கடற்பாசி உரங்கள் கொடுக்கலாம், அமிர்த கரைசல் கொடுக்கலாம், ஜீவாமிர்தம் கொடுக்கலாம், வேஸ்ட் டீகம்போசர் கொடுக்கலாம். இதெல்லாம் எதுக்காகன்னா மண்ணில் இருக்கக்கூடிய மைக்ரோ ஆர்கானிசம் நுண்ணுயிர் பெருக்கத்தை அதிகரிக்கும் போது நாம் வந்து டெவலப் பண்ண முடியும். இவ்வளோ வச்சுட்டேங்க, நான் வந்து களைக்கொல்லி அடிக்கலாமா? கட்டாயம் கூடாதுங்க. ஏன் கூடாது? அதாவது நிலத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கானிக்காக வந்துட்டு ஆர்கானிக்காவோ இன்ஆர்கானிக்கோ மண்ணில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர் பெருக்கத்தை மைக்ரோ ஆர்கானிசத்தை நீங்கள் டெவலப் பண்ணிவிட்டு ஒரு முறை நீங்கள் களைக்கொல்லி அடித்தாலே மண்ணில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர் பெருக்கங்கள் வந்து தடைபட்டு போகும், இருக்கக்கூடிய நன்மை செய்யும் பூஞ்சான் இறந்து போகும். அதையும் தாண்டி மிளகு செடி களைக்கொல்லிக்கு ஒத்துக்கிறவே ஒத்துக்கிறாது. நான் சொல்கிறேன், ரொம்ப சென்சிட்டிவ் கிராப்பு, மிக வந்து எளிமையான வேர் அமைப்பு கொண்டது, சல்லிவேர் உருவாக்கம் கொண்டது, அதிகப்படியாக 2.5 அடி 3 அடி ஆழம் தான் வந்து வேர் போகக்கூடியது. அப்போ என்னாகும், உங்களுக்கு களைக்கொல்லி பயன்படுத்தக்கூடாது. அப்போ களைக்கொல்லி பயன்படுத்தக்கூடாதுன்னு என்னாகும், களை மேலாண்மையை நீங்கள் கட்டுப்படுத்தணும். அப்போ என்னாகும், நம்மாழ்வார் சொன்னதுதான், சூரிய ஒளியை முற்றுமுழுதாக நீங்கள் அறுவடை செய்ய தவறும் பட்சத்தில் முதல்ல களை மேலாண்மை போக வேண்டியது வரும். அப்போ நீங்கள் வந்து மல்டி கிராப்பிங் போகிறீங்க, தென்னை பாக்கு ஜாதிக்காய், இல்லை தென்னை பாக்கு ஜாதிக்காய் மிளகு, இல்லை தென்னை ஜாதிக்காய் மிளகு, இப்படி வந்து நீங்கள் அடுக்குமுறை சாகுபடி போகும்போது உங்களுக்கு ஒரு நிலத்துல இருந்து ஒரு அறுவடை ஒரு வருமானம் வரதுக்கு பதிலாக மல்டி கிராப்பிங் போகிற மூலமாக பல அறுவடை பல சாகுபடி போகிற மூலிமா ஒரு அக்ரிகல்ச்சர் சக்ஸஸ் பண்ண முடியும். இது போல் வந்து அடுக்குமுறை சாகுபடின்னு நினைக்கிற விவசாயிகள் நிச்சயமாக வந்து உழவி வந்து தொடர்பு கொள்ளுங்கள். உழவி என்றும் உங்களோட பயணிக்கும். நன்றி, வணக்கம்.